சின்னம் கேஸ் சிலிண்டர் சின்னம் போடுங்க, கொடுங்க.
உள்ள என்ன செய்யறது?
மக்கள் சொல்லுங்க. மக்கள் வளம் பெறும், மக்கள் வளம் பெறுவாங்க நம்புறோம். செய்து காட்டுகிறோம். எல்லாத்துக்கும் சொல்லுங்கண்ணா தம்பி. சரி சரி. ஆனால் வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையிலே சில இடங்கள் போகல, இந்த வாழ்க்கை செலவுலாம் சொல்கிறாங்க. இருந்தாலே பெரிய விஷயம்.
இதே மாதிரி இருந்தாலே ஓகே, பெரிய விஷயம்.
என்ன சொல்லுங்க?
கூட எதிர்பார்க்கல சார்.
நன்றி. போடுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆளுக்கு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
இல்ல சார், உடனே தெரியும் நினைக்கிறேன்.
அதுக்கு எல்லாரும் வாக்களிக்க சொல்ல தெரிஞ்ச ஆளுக்கு, சொந்தக்கார ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. அவர் வந்தால் நாடும் வளம் பெறும், மக்களும் வளம் பெறுவாங்க நம்புகிறோம். லிங்க் ஒன்று இருக்கும், வாடிக்கையாளர்கள், ஊர் ஆட்கள் சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லுங்க. கேஸ் சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க. வரோம். சொல்லுங்க, சொந்தக்காரர்களுக்கு, ஊர் ஆட்கள், வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. தெரியும் தானே? எல்லாத்துக்கும் சொல்லுங்க. கீழே இருந்தால் மேலே போகலாம். சரிதானே? சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
பிளாக் பேப்பர் ஒன்று அவங்க சேர்த்து.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கோரி இன்றைக்கு மன்னார் நகர பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களில் நான் ஈடுபடுகின்றேன். அப்போ போகையில் உண்மையிலேயே கடைகளில் நான் ஒரு 2 நாட்களுக்கு முன்னுக்கும் வந்தேன். மன்னார் நகரத்தை பொறுத்தளவுக்கு வியாபாரிகளும் சரி, மற்றது முக்கியஸ்தர்களும் சரி, அதே போல் கல்வியாளர்களும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எமது இன்றைய நிலை நாங்கள் தொடர நடந்து இன்னும் நாடு முன்னேறி மக்களுடைய பொருளாதாரம் மேம்படுறதுனால் இந்த ஜனாதிபதி தான் மீண்டும் வர வேண்டும் என்பதில் அவங்க உறுதியாக இருக்கின்றாங்க. அந்த அடிப்படையில் சில இடத்துல போய் நாங்கள் வாக்கு கோர முதலே நாங்கள் ஜனாதிபதிக்கு எங்களோட போஸ்டல் வாக்கில் போட்டு விட்டோம். சில இடத்துல சொல்கிறாங்க கேஸ் சிலிண்டர் சின்னம் அவர்கிட்ட நாங்கள் அவருக்கு தான் போடுவோம். அடிப்படையில் மிகவும் நல்ல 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 கருத்துக்களையும் நல்ல நிறைகளை ஆதரித்து அனுப்புகிற முறைகளை பார்க்கையில் நினைக்கிறேன் எமது ஜனாதிபதி மன்னார் மாவட்டம் சரி, வன்னி அதாவது வன்னி தேர்தல் மாவட்டத்திலே அதிக கூடுதலான வாக்களை பெறுவார். அதே போல் தேசிய ரீதியிலையும் அதிக கூடிய வாக்களை பெற்று மீண்டும் அதாவது இப்போ நடக்கின்ற 21ஆம் தேதி நடக்கின்ற தேர்தலில் கூடுதலான வாக்கு பெற்று 22ஆம் தேதி தேர்தல் அறிவிப்புல வந்து இன்ஷா அல்லாஹ் கூடுதலான வாக்குகளை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வார் என்பது மக்களுடைய ஆதரவுகளிலிருந்து எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கின்றது. நான் இந்த இடத்துல அதாவது எங்களோட இந்த ஊடகவியலாளர்களோட இந்த சந்திப்பில் நான் கேட்குறது வந்து எமது மக்களுக்கு மிகவும் அதாவது நாடு வளம் பெற, நாடு வளம் பெற்றால் மக்களும் வளம் பெறுவார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். குற்றச்சாட்டுகளை பொறுத்தளவுக்கு யாரும் ஒரு குற்றச்சாட்டுக்கிட்டே வரையிலும் சரியா, அவர் தெளிவாக சொல்கிறார் எங்களோட ஜனாதிபதி, குற்றச்சாட்டு உள்ளவர்களை அடுத்த ஒரு பார்லிமெண்ட் தேர்தல் ஒன்று வரையில மக்கள் அதை ரிஜெக்ட் பண்ணலாம். அவங்க ஊழல்வாதிகள்னா அவங்கள தெரிவு செய்யாமல் மக்கள் முடிவெடுக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ ஒரு தேர்தல் காலம், இந்த நேரம் விவாதத்துக்கு கூப்பிட்டு விவாதம் பண்ணுறதுக்குரியதில்லை. அவங்க என்ன அவங்களுடைய வெற்றிக்காக எல்லா இடங்களும் சென்று மக்களை சந்திக்க வேண்டிய சுட்டி இந்த டைம் ஒரு விவாதத்துக்கு பொருத்தமில்லாத நேரம். அவங்க எங்களோட ஜனாதிபதி இருந்த வேலைப்பளு, நாடை முன்னேற்றணும், நாடு பொருளாதார தாக்கத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில யாருமே வர இல்லை. எல்லாரும் தங்களை தங்களை முன்னுக்கு வராமல் இருக்கிற மக்களை நன்மை கருதி நாட்டை பொறுப்பெடுத்து இவ்வளோ பாரிய வேலையை செய்து காட்டியிருக்கின்றார். அப்போ அவங்க நீ அந்த நினைக்கிறேன் கடந்த காலங்கள் இந்த 2-3 வருஷமாக தேர்தல் ஜனாதிபதி தேர்தலுக்கு ரெடியாக வந்தார். அப்போ எங்களோட ஜனாதிபதி தேர்தல் அறிவிச்சதுக்கு பொறுத்தா ரெடியாக ஆகிறார். அதனால் இதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது, விவாதத்துக்கு போகிறதுக்குரிய நேரம் இது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவங்களோட கட்சிக்கு தான் போகிறாங்க, அவங்க பணம் கொடுத்தா வாங்கினாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. மாறி மாறி இங்கேயும் வர்றாங்க, அங்கேயும் போகிறாங்க. அது ஒரு ஒரு தலைமையிலையோ அல்லது அந்த அந்த மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகளை வச்சு அவங்க மாறுறாங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். பணம் கொடுத்து வாங்குறாங்கிறன்னா அந்த கட்சிக்கு பலர் போய் இருக்கிறாங்களே, அப்போ அவங்க பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்களா? அதனால் அதுக்கெல்லாம் ஒரு தேவையற்ற பிரச்சாரங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறது. தேர்தல் ரீதியாக வர்ற அந்த முக்கியஸ்தர்களுக்கு அவமானம் ஏற்படுத்துகிற விதமான ஒரு கால் புரட்சியான ஒரு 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 அறிக்கைகள்ங்கிறது தான் என்னுடைய. நாங்கள் அவங்களோட இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லோம், அவங்கள விட்டு மாறிட்டால் அவங்க பிள்ளையானவங்கள்னு தான் இந்த தலைவர்மார்கள் சொல்கிறது, துரோகிகள்னு சொல்லுவாங்க. அவங்க போனால் ராஜதந்திரம், அவங்கள விட்டு ஆதரவாளர் போனால் துரோகம். இது என்ன நியாயம்? இதுக்கெல்லாம் தேர்தல் ஒரு முடிவு பதில் சொல்லும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.